இப்போ நம்ம மரத்துலேருந்து இளநீ தள்ள போகிறோம். ஸோ இளநியை பறித்து குடிக்கலாம். ஸோ மரத்தை உங்களுக்கு காமிக்கிற எவ்வளோ ஹைட் இருக்குன்னு ஸோ நீங்களே பாருங்கள். கைஸ், நான் சொன்ன மரம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இளநீர்லாம் நிறைய இருக்குது பாருங்கள். ஸோ அதில் ஏதாச்சும் ஒன்று தான் நம்ம தள்ள போகிறோம். ஸோ காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இளநீ வந்து எவ்வளோ ஹைட்டாக இருக்குதுன்னு பார்த்தீங்க. ஸோ இப்போ அதை நம்ம பறிக்கிறதுக்கு நமக்கு ஏதாச்சும் ஒரு லென்த்தான ஒரு ஆப் ஒரு ஸ்டிக்கு இல்லைனா ஏதாச்சும் ஒன்று வேணும். ஸோ அந்த லென்த்தான ஸ்டிக் இருக்குது. ஸோ அதை பறிக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு ஷார்ப்பான ஐட்டம் வேணும். அதுக்கு நான் அருவா எடுத்திருக்கேன். ஸோ அருவாவை நம்ம ரோப்பில் டைப் பண்ணி ஸோ அதை நம்ம பறிக்க போகிறோம். ஸோ வாங்க, ஸோ அதை எப்படி என்ன பண்ணுறதுன்னு ப்ராசஸ்க்குள்ளே போகலாம். ஸோ காய்ஸ், இதான் அந்த லென்த்தான ஸ்டிக்கு, நல்லா லென்த்தாகவே இருக்குது. ஸோ நம்ம இந்த அருவாவை தான் அதில் டைப் பண்ணி பிரிக்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி டைப் பண்ண போகிறோம். ஸோ வாங்க டைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ காய்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சின்ன ரோப் மாதிரி எடுத்து டைப் பண்ணியிருக்கேன். ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல ஃபுல்லாக இது மூவ் ஆகாத மாதிரி நம்ம டைப் பண்ணணும். ஸோ மீதி டைப் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நான் ஓரளவு ஸ்ட்ராங்காகவே டைப் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம இப்போது பறிக்க ட்ரை பண்ணுவோம். ஸோ காய்ஸ், தேங்காய் பறிச்சாச்சு. ஸோ காய்ஸ், ஒரு வழியாக தேங்காய் பறிச்சாச்சு. ஸோ காய்ஸ், ஒரு வழியாக தேங்காய் பறிச்சாச்சு. ஸோ எவ்வளோ பெரிய தேங்காய் நீங்களே பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன். என்னால் என்னால் ஒழுங்காக அது பிடிக்க கூட முடியல. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பெருசாகவே இருக்குது. கரெக்டாக என் ஹெட்டோட பெருசாகவே இருக்குது, என் தலையோட பெருசாகவே இருக்குது பாருங்கள். ஸோ நாம் இதை வெட்டி இப்போ குடிக்க போகிறோம். ஸோ காய்ஸ், இளநீ வெட்டுவதற்கான இன்ஸ்ட்ருமெண்ட் இதுதான். எங்கள் ஊரில் இது கொடுவான்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய ஊரில் டிஃப்ரெண்ட்டான நேம் சொல்லுவாங்க. ஸோ டிஃப்ரெண்ட்டான இடத்துல இருந்து பேசியிருந்தீங்கன்னா உங்கள் உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்கன்னு இதுக்கு பேர் சொல்லுங்கள், கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இப்போ நம்ம இளநீ வெட்டி குடிக்க ஆரம்பிக்கலாம் கைஸ். இதில் தான் கைஸ் வெட்ட போகிறோம். பெருசாக இருக்கனால பிடிக்க கஷ்டமாக இருக்குது.
அவ்வளோதான் கைஸ். ஏன்னா நீ பக்கம் வந்துருச்சு, இதுக்கு மேலே பொறுமையாக தான் வெட்டணும், இல்லைனா அந்த மேலே இருக்குது இது ஒடிஞ்சு போயிடும். வெட்டி வெட்டி ஒரு குடிக்கிற கண்டிஷனுக்கு எட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம வெட்ட போகிறோம். இதை வெட்டியை போட்டாச்சு. பட் ஆனால் இது இளநீ இல்லை, ஓரளவு பெருசாகிடுச்சு இந்த தேங்காய். ஸோ காய்ஸ், இப்போ நம்ம இதை குடிக்கலாம். ஸோ காய்ஸ், ஒரு வழியாக வெட்டி முடித்து வெற்றிகரமாக குடிச்சிட்டோம். ஸோ இதோடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது கிருஷ்ணா. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்ப்போம், மீண்டும் சந்திப்போம். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா வீடியோஸும் கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். So see you guys.